வணக்கம். இப்போ வந்துட்டு நம்ம பனீர் எப்படி செய்கிறது, வீட்டிலையே நம்ம பனீர் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நம்ம பாலை திரிஞ்சதுக்கப்புறமா, பால் திரிஞ்சதுக்கப்புறமா நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு பாலாடை கட்டி தான் இந்த பனீர்னு சொல்கிறோம். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கோங்க, ஒரு 4 பேர் கொண்ட அளவுக்கு நம்ம சாப்பிட்ற அளவுக்கு ஏதாவது நம்ம பனீர் ரெசிபி செய்யணும் அப்படின்னா 1 லிட்டர் பால் எடுத்திங்கன்னா போதுமானது. இன்கேஸ் அதை விட ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் வந்துட்டு 1லேருந்து 2 லிட்டர் பால் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த பனீரை வந்துட்டு நம்ம 1 ஆர் 2 டேஸ் வந்துட்டு நம்ம ஃப்ரீசரில் கூட வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, 1 லிட்டர் பால் எடுத்துகிட்டு நல்லா காய்ச்சிடணும். காய்ச்சிட்டு அதில் வந்துட்டு நல்லா காய்ச்சி வந்ததுக்கப்புறமா அதில் வந்துட்டு lemon ட்ராப்ஸ் விடணும். பால் வந்து நல்லா திரிஞ்சிரும். இன்கேஸ் அப்படி வந்து பால் திரியலை அப்படின்னு சொன்னால் இன்னும் கூட கொஞ்சம் lemon ட்ராப்ஸ் விடலாம். அதே மாதிரி பாலை திரிய வைக்கிறதுக்கு vinegar கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பால் வந்துட்டு நல்லா ஒரு வெதுவெதுப்பான சூட்டில் இருக்கும்போது காட்டன் துணியில் நல்லா வடிகட்டிக்கணும். துணியை வந்து நல்லா சுருட்டிட்டு அதில் இருக்கிற நீரை வந்து பிழியணும். அந்த துணி மூட்டையை வந்துட்டு ஏதாவது ஒரு பலகையோ இல்லைன்னா ஒரு தட்டுலையோ வச்சுட்டு ஒரு கனமான ஏதாவது ஒரு பொருளை அதன் மேலே வைக்கணும். அதாவது நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்துட்டு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை கூட அது மேலே வச்சுக்கலாம். ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் அது அப்படியே இருக்கணும். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு பனீர் ரெடி ஆயிருக்கும். நம்ம என்ன சைஸ் வேணுமோ நம்ம வந்துட்டு அதை கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பனீர் வந்துட்டு நம்ம நிறைய ரெசிபிஸ் செய்யறதுக்கும் கிரேவி செய்கிறதுக்கும் நிறைய இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த பாலாடை கட்டியில் புரதச்சத்தும் கொழுப்பு சத்தும் மிக அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உயிர்ச்சத்து ஏவும் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்களும் இருக்குது. நம்ம வந்துட்டு இன்கேஸ் நம்ம சம்டைம்ஸ் கடையிலேருந்து பால் வாங்கிட்டு வந்து திரிஞ்சிருச்சுனாவோ இல்லைனா நம்ம வந்துட்டு கரெக்டாக பாத்திரம் ஏதாவது சம்டைம்ஸ் சரியாக கழுவாமல் இருந்து திரிஞ்சிருச்சுனாவோ நம்ம வந்துட்டு ஜஸ்ட் அந்த பாலை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே பனீர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த தண்ணி வடிக்கிறோம் இல்லைங்களா, அது வந்துட்டு அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த இதில் பார்ப்போம். Thank you.